இனி ஐரோப்பிய யூனியனுடைய சொல்லுக்களை நம்ம கேட்கணும் அவசியம் இல்லை அப்படின்ட்டு ட்ரம்ப் சொன்னார். அதில் முக்கியமா இங்கிலாந்துக்கு நாங்கள் ரெஸ்பெக்ட் பண்றோம், ஐரோப்பிய யூனியன்லேருந்து இங்கிலாந்து விலகியது சரிதான், இங்கிலாந்து ஐரோப்பிய யூனியனோடு நெருக்கமாக இருக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு அறிக்கையை ட்ரம்ப் விட்டார். என்னன்னா, ஐரோப்பிய நாடுகள் வந்து உலக அமைதிக்கு வந்து இது பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அமெரிக்காவை கட்டுப்படுத்த நினைக்கிறாங்க. நேட்டோல நாங்கள் வந்து இருப்பதனால நான் வந்து வரி விதிப்புலாம் வந்து குறைக்க முடியாது, இனிமேல் அமெரிக்காவுடைய நலம் சார்ந்து நாங்கள் பயணிப்போம், அது ஐரோப்பாவாக இருந்தாலும் சரிதான் ஏசியாவாக இருந்தாலும் சரிதான் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்திருக்காங்க. இது என்ன மாதிரியான மாற்றத்தை கொண்டு வருதுன்னா, நீங்க பேச்சின் ஆரம்பத்தில் சொன்னது போல ரஷ்யாவோட நெருக்கம் தான் நமக்கு வந்து ஒரு அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் கொடுத்தது. காலங்காலமாக எதிரியாக இருந்தவர்கள் பணம் முக்கியம்டா, சோறு முக்கியம்டா சேர்ந்துக்குவோம், சங்கத்தை விட சோறு முக்கியம் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்தது. அப்ப என்னன்னா, இந்த மனிதாபிமானம் இன்னைக்கு கட்டாயிடுச்சு.